நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இது ஒரு ஏசி ஒன்று மாட்டி கூட, இந்த ஸ்டேஷனில் வந்து பாத்ரூம் சீல் அதை போய் மாட்டி கூட, நம்மளோட சொத்து அது. அவங்க ஏசி கொடுத்து வாங்கிட்டே கொடுத்து காரை கொடுத்து நம்ம வச்சிருக்கோம். ஆனால் நம்ம கிட்ட வேலை வாங்குறானுங்க. எப்படி எப்படி எவ்வளோ மோசமான நிலைமையில போயிருக்குது பாருங்க. அதால அண்ணன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இனிமேல் களத்தில் வந்து நம்ம வந்து எரிமலையால எரியுது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இனிமேல் வந்து நம்ம தூங்கலாம் தூசி தட்டி எரிச்சு விடணும் நம்மளுக்கு, ஏஞ்சி வாங்க. ஏன்னா இது சமூக ஆர்வலருக்கு வந்து பாதுகாப்பே இல்லை. ஏன்னா குரல் கேட்டாலுமே நசுக்கிறானுங்க, நம்ம மேலே கேஸ் போடுறானுங்க. என் மேலே ஒரு பன்னெண்டு கேஸ் போட்டிருக்காங்க, ஹெச்எஸ் ஆகிட்டாங்க எனக்கு. ஏன்னா ஹெச்எஸ் ஆகிட்டு அது ரெண்டு வாரம் முன்னாடி வந்து குவாஷ் ஆயிடுச்சு எனக்கு. அதாவது இஷ்யூ ஷீட் ஆனந்த வெங்கடேஷ் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அந்த இஷ்யூ ஷீட் வந்து ரிமூவ் பண்ணுங்க, அந்த பையன் சமூக ஆர்வலர், அவன் வந்து மக்களுக்கு வந்து போராட்டம் தான் பண்ணியிருக்கான். ஏன் எடப்பாடி போராட்டம் பண்ணலையா, முதலமைச்சர் போராட்டம் பண்ணலையா, அப்போ அவங்க மேலெல்லாம் எவ்வளோ கேஸ் இருக்குல்ல, அப்போ நீங்கள் அவங்க கூட ஹெச்எஸ் பண்ணலாம் இல்லையா, உடனே நீக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீக்கல, வெப்பேரி காவல்துறை நீக்கல. நான் போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் போட்டு ஹெச்எஸ் வந்து குவாஷ் ஆயிடுச்சு. இப்போ எந்த கேஸும் என் மேலே கிடையாது. என்ன கேஸ் என் மேலே? சாலை மறியல் கேஸுக்கு தான் ஹெச்எஸ் போடுறானுங்க. இந்த மாதிரி நிலமான கேவலமாக இருக்குது. பிபி வந்து பிபியும் போலீஸும் பிபி மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிறானுங்க. ஜட்ஜு கேட்குற கேள்வி பதில் இல்லை. இந்த மாதிரி மோசமான நிலைமை இது. நீங்கள் கவலைப்படாதீங்க. நானும் உங்கள் கூட வந்து ஒரு தம்பி போல் எனக்கு எடுத்துக்கோங்க, நானும் வந்து உங்கள் பிரதர் போல் எடுத்துக்கிறேன். எங்களை வந்து பாருங்கள், நம்ம அண்ணன் எல்லாம் பெரியவங்களாம் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்லாம் இருக்காங்க. ஏன்னா எனக்கு வந்து படிப்பு அவ்வளோ கிடையாது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை வந்து மக்களுக்கு சேவை. ஏன்னா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன். ஜெய்ஹிந்த்.
எங்கள் சீனியர் கவுன்சிலர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல கவசம் தேவர் குருராம்னாரு. ஒரு பிரச்சனைக்கு போய் என் ஃபேமிலி மேட்டர்லேயே ஒரு பிரச்சனைக்கு போயிருந்தேன். ஒரு பேப்பர் ஒன்று போட்டிருந்தேன். போட்டு போலீஸ் வச்சு தான் போட்டேன். பதினோரு மணிக்கு காலையில் எட்டரை மணிக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் பத்திரிகையை. பதினோரு மணிக்கு பத்திரிகையை ஷே ஷேர் பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு என் பையனை வீட்டிலேருந்து பிடிச்சின்னு போகிறாங்க. என்டிபிஎஸ் கேஸ் போடுறாங்க.
ஐம்பது நாள் என் புள்ள இருந்தான், டெய்லி எழுதுவான். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நீங்கள் கொஞ்சம் சில விஷயம்லாம் மாற்றிக்கணும் சார். உங்களை நேராகவே சொல்கிறேன். ஒரு காலத்தில் வந்து ராஜாக்கள் வந்து தோற்றுருவாங்க, தோற்றுட்டு ஊரை விட்டு ஓடிடுவாங்க, அங்கேருந்து ஓடிடுவாங்க. எல்லாம் என்ன நினச்சாங்க, தோற்றுட்டு ஓடிட்டான் இவன், பொண்டாட்டி விட்டு விட்டு போயிடுவான் மனமறிக்கும். ஆனால் போயிட்டு அஞ்சு வருஷம் பயிற்சி எடுத்துக்கின்னு எதிர்த்து சண்டை போடுறதுக்கு உண்டான ஆட்களை திரட்டி பயிற்சி கொடுத்து ஐநூறு பேர் எப்படி அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேரை தயார் பண்ணி வந்து திரும்பியும் போரிடுவாங்க. அது மாதிரி தான் வந்து நின்றுக்கிறேன் குர்ராம். கொரோனாலேருந்து பாதிக்கப்பட்டு இங்கே வந்திருக்கிறோம். நம்ம எடுத்துருக்கிறது என்ன தெரியுமா? சங்கம் பேர் என்ன தெரியுமா? பாதுகாப்பு. சண்டை போடணுன்னா முதல்ல கவசம் வேணும். இரும்பு கவசம் இருந்தால் தான் கத்தி வச்சு சண்டை போட முடியும். எதிராளி கத்தி நம்ம மேலே படாது. ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, நம்ம பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா போலீஸ் வழக்கு போட தான் செய்வாங்க. நம்ம நம்ம இந்த இடத்துல ஒரு முக்கியமான எனக்கு சீனியர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ஒரு ஹோட்டலில் உட்காந்துருந்தார். ஹோட்டலில் உட்காந்துருந்தவரை ஒருத்தனை கூப்பிட்டு உங்களை வா ஸ்டேஷனுக்கு விசாரிக்க போகிறேன்னு இட்டுன்னு போயிட்டு இன்ஸ்பெக்டர் எதிர்க்க நின்று கையை அறுத்து எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. உங்ககிட்ட அந்த வேகம் இருக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி விவேகத்தை போட்டுங்க போங்க, நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். எவனா இருந்தாலும் முதல்ல உடனே செய்யணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் சொன்னீங்களா அந்த குப்பை தொட்டி, நம்ம டான்ஸ் சினிமா இது சினிமா நடிகர் நாதர்லி வந்திருக்காரு. அவர் நாங்கள்லாம் போயிட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் லிட்டரு கையும் களமாக பிடிக்கிறோம். ஆயிரம் லிட்டரு சார், கவர்மெண்ட்டு டீசலு வண்டி, குப்பை வண்டி டீசல் ஆயிரம் லிட்டரு கையும் களமாக வீடியோலாம் இருக்குது. பிடிச்சி எல்லாருக்கும் போலீஸ்லாம் ஃபோன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுற முக்கியமான சென்னை சிட்டிலேருந்து ஒரு ரவுடி வரான் லைனில். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. நம்ம வந்து முதல்ல நாலு பேருக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறோம். முதல்ல நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதனால் வருங்காலத்தில் தொடர்ந்து பேசுவோம். பேசினே இருந்தால் பேசினே இருக்கலாம். அதனால் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இனிமேல் நம்ம கவசம் அணிந்துக்கிட்டு செயல்படணும்.